உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தினமும் ஒரு சர்ப்ரைஸ் மாலை ஆறு முதல் ஏழு மணி வரை காணத் தவறாதீர்கள்.
தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம் சார்பில் புதிய கட்டடங்களை முதலமைச்சர் ஸ்டாலின் திறந்து வைக்கிறார். அந்த காட்சியை தற்பொழுது பார்ப்போம்.
கட்டடங்களை திறந்து வைக்குமாறு மாண்பு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் கூட்டுறவுத்துறை சார்பில் ஒருங்கிணைந்த கூட்டுறவு வளர்ச்சி திட்டத்தின் கீழ் தமிழ்நாடு நுகர்வோர் கூட்டுறவு இணையத்திற்கு சென்னை சாலிகிராமத்தில் இருபத்தொன்பதாயிரத்தி நூற்றி தொன்னூற்றி ஐந்து புள்ளி ஐந்து நான்கு சதுர அடி பரப்பளவில் ரூபாய் ஏழு.
இது பற்றிய கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பாஸ்கரனிடம் கேட்கலாம். பாஸ்கரன், எவ்வளவு கோடி ரூபாய் மதிப்பில் இந்த கட்டடங்கள் எல்லாம் கட்டப்பட்டிருக்கின்றன? முழு விவரங்கள் என்ன?
தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்தின் சார்பில் ஐந்து கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய நூற்றாண்டு உணவு பொருள் சோதனை கூடத்தை தமிழக முதலமைச்சர் தற்போது காணொலி காட்சி மூலமாக திறந்து வைத்திருக்கிறார். பதினேழு கோடி ரூபாய் செலவுல கட்டப்பட்டிருக்கக்கூடிய நான்கு சேமிப்பு கிடங்கு வளாகங்கள், முப்பத்தாறு கோடி ரூபாய் செலவுல கட்டப்பட்டிருக்கக்கூடிய ஐம்பத்தி எட்டு நேரடி கொள்முதல் நிலையங்களையும் அதற்கான கட்டிடங்களையும் தமிழக முதலமைச்சர் தற்போது காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்திருக்கிறார். கூட்டுறவுத்துறை சார்பாக பதினைந்து கோடி ரூபாய் செலவுல கட்டப்பட்டிருக்கக்கூடிய புதிய கட்டிடங்களையும் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்திருக்கிறார். அதைத் தொடர்ந்துதான் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்துல நூற்று பத்து நபர்களுக்கு பணி நியமன ஆணைகளையும் தற்போது வழங்கி வருகிறார். அதைத் தொடர்ந்து சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றம் மற்றும் வனத்துறை சார்பில் அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் மூலமாக தேர்வு செய்யப்பட்டிருக்கக்கூடிய உதவி வன பாதுகாவலர்களுக்கு பணி நியமன ஆணைகளையும் தற்போது வழங்கி வருகிறார். அதைத் தொடர்ந்து தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் உதவி பொறியாளர் பணியிடத்துக்கு தேர்வு செய்யப்பட்டிருக்கக்கூடிய நாற்பத்தி எட்டு நபர்கள்ல ஐந்து நபர்களுக்கு பணி நியமன ஆணைகளையும் தற்போது தமிழக முதலமைச்சர் வழங்கி வருகிறார்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பாஸ்கரன்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தினமும் ஒரு சர்ப்ரைஸ் மாலை ஆறு முதல் ஏழு மணி வரை காணத் தவறாதீர்கள்.